உங்களுக்கு சொந்த வீடு கட்டணுமா? அப்ப இந்த கோவிலுக்கு போங்க. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே என்னங்க ஆசை? நல்ல வேலை, குடும்பம், பிள்ளைகள், அப்புறமா நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடு. அதாங்க ஒரு மனிதரோட அதிகபட்ச ஆசை. ஆனா இப்ப இருக்கிற காலத்துல நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலுமே ஒரு சொந்த வீடு கட்டுறது அப்படிங்கிறது கனவாவே போயிருது. உங்களுக்கு வீடு கட்டணும்னு நினைச்சா அடுத்தடுத்து ஏதாவது சிக்கல் வந்துகிட்டே இருக்குதா? அதுக்கெல்லாம் இங்க ஒரு வழி இருக்குதுங்க. சிவகங்கை மாவட்டத்துல திருப்பத்தூர்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிறது தான் திருகோஷ்டியூர். ஆமாங்க, இந்த ஊர்ல தாங்க நம்ம பெருமாள் இருக்கிறாரு. இந்த திருகோஷ்டியூர்ல தாங்க பெருமாள் தன்னுடைய நரசிம்ம அவதாரத்துக்கு முன்னாலேயே அவதாரம் எடுத்திருந்தாரு. இந்த கோவிலுக்கு இருக்கிற விசேஷங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். மாசி மகம்னா எல்லாருக்கும் என்னங்க ஞாபகம் வரும்? முன்னோர்கள் வழிபாடு, நீராடல், இதுதானே ஞாபகம் வரும். ஆனா மாசி மகம்னாலே திருகோஷ்டியூர் விளக்கு போடுறது தாங்க விசேஷம். தெப்பக்குளத்துல பெருமாள் தேரோட்ட வரும். அப்போ நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு வேண்டி விளக்கு போட்டாலுமே அது கண்டிப்பா நிறைவேறும். ஆனா அது நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அதிகம் பேரு வீடு கட்டுறதுக்காக தாங்க வந்து வேண்டிக்கிட்டு போறாங்க. முதல் தடவை வந்து முதல் வருடம் வேண்டிக்கிட்டு போறவங்களுக்கு மறு வருஷம் அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்குது. அந்த விளக்கை எப்படி போடலாம், எந்த நேரத்துல போடலாம் அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். முதல்ல மாசி மகத்தன்னைக்கு நம்ம திருகோஷ்டியூர்ல இருக்கிற தெப்பக்குளம் தலத்துக்கு போயிடணும். அங்க பெருமாள் தேரோட்டம் நடக்கும். நீங்க முதல் தடவையா அங்க போறீங்கன்னா ரெண்டு விளக்க வாங்குங்க. ஒரு சில பேர் அஞ்சு விளக்கு கூட வாங்குவாங்க. பெருமாளை வேண்டி நீங்க விளக்கை ஏத்தணும். ஏத்துறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குங்க. முதல்ல நீங்க அங்க வேண்டுதல் வச்சுட்டு விளக்கு போடுறவங்க கிட்ட உங்க வேண்டுதல் நிறைவேறுச்சா அப்படின்னு கேட்கணும். அங்க இருக்கிறவங்க நிறைவேறி இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க ரெண்டு விளக்கை எடுத்து அதுல ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த விளக்குல போட்டு அந்த விளக்க மஞ்ச துணியில கட்டி ஒரு டப்பால அடைச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ, அதாவது வீடு கட்டணும், வேலை வாய்ப்பு வேண்டும், இல்லத்துல திருமணம் நடக்கணும் அப்படின்னு என்ன வேண்டுதலா இருந்தாலுமே அதை பெருமாளை நினைச்சுக்கிட்டு நீங்க ஏத்தணும். முக்கியமா வீடு கட்டுறவங்க தாங்க அதிகமா வருவாங்க. அதுலயுமே நிறைவேறி கண்டிப்பா அடுத்த வருஷம் வந்து நிறைவேறின விளக்கையும் ஏத்துவாங்க. இப்படி நீங்க எடுத்த விளக்க வீட்டுல கொண்டு வந்து ஒரு வருஷத்துக்கு அதை நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை செய்யுங்க. இப்படி செய்யறது மூலமா பெருமாளோட அருள் நமக்கு கிடைச்சு நாம அங்க என்ன வேண்டிட்டு வந்தோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும். அது மட்டும் இல்லங்க, என்ன வேண்டுதல் வச்சாலுமே அந்த மாசி மகத்தன்னைக்கு நீங்க விளக்கு போட்டா கண்டிப்பா அது நிறைவேறிய ஆகுமா. அவ்வளவு மகிமை வாய்ந்ததா இந்த பெருமாள். உங்க வேண்டுதல் நிறைவேறிய பிறகு மறு வருஷமே அஞ்சு விளக்கு இல்லனா பதினோரு விளக்கு, ஏன் நூத்தி ஒரு விளக்கு கூட போடலாம். அது அவங்க அவங்க விருப்பம்தான். இன்னும் நீங்க கோவிலுக்கு போகலைன்னா கண்டிப்பா அடுத்த மாசி மகத்தன்னைக்கு போயிட்டு வாங்க.